நாம் இன்றைக்கி பார்க்க போதுன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுருப்பாங்க. இப்படி பேசுனா கரெக்டாக நடக்கும், நுணுக்கமாக பேசுவாங்க. இந்த ராசி அப்படிப்பட்ட ராசி. இப்போ அஷ்டமச்சனி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வரார். 8 குருவர் 11இல், 5 குரு 11இல். முதல்ல குரு பகவான் 8 9 தொடர்பு, ஒரு புதையல் யோகம். ஒரு இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும் இடத்தில் ஒரு யோகம் உண்டு. வேலை செய்கிற இடத்துல என்ன நடக்கும்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போதுன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன்கள். முக்கியமாக இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் பயன்படுத்தினதில் நிறைய பேர் இந்த சிம்ம ராசியை தான். ஏன்னா அஷ்டம சனின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இருக்க நல்ல விஷயத்தை பேசுவோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சுமாராக இருக்கும். ஆனால் லாபஸ்தானத்தில் குரு இருக்குது, உங்கள் ராசிக்கு கேது பகவான் வந்திருக்கார், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவர் செய்யும் நல்ல விஷயங்கள் என்ன, அதை ப்ராசஸ் பண்ணுவோம். எதில் கவனமாக இருக்கோ அதில் வேலைக்கு நிற்க போகிறோம். டிராஃபிக் இருந்தால் வேகமாக ஓட்டாமல் ஸ்லோவாக ஓட்ட போகிறோம். பைபாஸ் யாருமே இல்லையா வேகமாக போக போகிறோம். அப்போ எங்கே ஸ்லோ பண்ணணும் எங்கே வேகம் பண்ணணும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதானே முதல்ல இந்த உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களுக்கு அதை நம்புங்க. சரி, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சிம்ம ராசினாலே தைரியம் உண்டுங்க, தலைமை தாங்கும் பண்பு, எந்த ஒரு இதிலும் போராடி வெற்றி பெறும் தன்மை கொண்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கிறவங்க தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வரும் திறமை படைத்தவங்க. இன்னல்கள் வந்தாலும் அதை எப்படி வந்துச்சு என்னது, தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்குவாங்க, அதை அடுத்த முறை சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. நண்பர்கள் வட்டார்கள் அனைத்தும் அரவணைத்து அது மூலம் வெற்றி பெற திறமை கொண்டவங்க இவங்க. இவங்களுக்கு பேச்சால் திறமை, பொதுவாக பேச்சு தான், பேச்சால் திறமை, பேசி காரியத்தை சாதிக்க முடியாது. இவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுருப்பாங்க. இப்படி பேசுனா கரெக்டாக நடக்கும், நுணுக்கமாக பேசுவாங்க. இந்த ராசி அப்படிப்பட்ட ராசி. இப்போ அஷ்டமச்சனி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ரைட், அதை விட குரு பயிற்சி தானே பேசிகிட்டு இருக்கோம். அஷ்டமச்சனி ஆல்ரெடி பார்த்துட்டோமே. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வரார். 8 குருவர் 11இல், 5 குரு 11இல். முதல்ல குரு பகவான் 8 9 தொடர்பு, ஒரு புதையல் யோகம், ஒரு லக் இருக்குது. அப்போ புதையல் யோகம்னா நேரம் புதையல் கிடைக்காது, அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற யோகம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே எது முயற்சிகள் பண்ணாலும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அதில் வெற்றி பெறும் தன்மை உண்டு. அப்போ இந்த நேரத்தில் வெற்றி பெறும் தன்மை உண்டு. புது புது ஆப்பர்ச்சுனிட்டியில் வரும், அனைத்தும் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பிரித்து பேசிடுவோம். முதல்ல சிம்மராசிக்கு திருமண வயதுடையருக்கு திருமண யோகம் இருக்குங்க. திருமணத்தை தடைப்படுத்த வேண்டாம். ஏன்னா ஏழில் குருபார்வை இருக்கிறனால திருமணத்துக்குண்டான காலகட்டம் வந்து திருமணம் வெகுவாக நடக்கும். உங்கள் ராசியில் கேதும் ஏழில் ராகுவும் இருப்பதால் ராகு கேது பரிகாரம் செய்துவிட்டு செய்வது சிறப்பு. ஜாதக ரீதியாக இல்லைங்க, லக்ன ரீதியாக இல்லைங்க, கோச்சார் சந்திரன் ரீதியாக வருது. டெம்பரவரியாக பண்ணிட்டு பண்ணுவது ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஆண் பெண் ஜாதகத்தை பொறுத்த உடனே நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம். அடுத்து கட்ட ரீதியான பொருத்தங்கள், கிரக ரீதியான செவ்வாதோஷம் ரீதியான கூட்டு தசை இருக்கா, ஏழாம் இடம் எப்படி இருக்குது, அப்புறம் குழந்தை பாக்கியம் இருக்கா, அந்யூன்யம் இருக்கா, தாம்பத்திய சுகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே இன்றைக்கி சண்டை வராத குடும்பம்லாம் இல்லை, எல்லா குடும்பத்திலும். பட் இணைவாங்களா? சண்டைங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நிற்கக்கூடாது. சண்டே அன்னைக்கு சண்டை போட்டான், அது மண்டே நெக்ஸ்ட்டு மண்டே வரைக்கும் நீடிக்கிறதுலாம் சொல்லக்கூடாது. அப்போ எப்பவுமே அந்த ஜாதக பொருத்தத்தில் பார்க்கணும். தினம் கணம்லே விஷயம் தெரியும், கட்டத்தில் தெரிஞ்சிடும். இது சால்வ் ஆகுமா ஆகாதா, ஈகோ கிளாஷஸ் வருமா, குடும்ப ரீதியான சம்மந்தி பொருத்தம் எத்தனையோ இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. குறிப்பாக மூர்த்த லக்னம் நல்ல டேட்டா பார்த்து குறிச்சிக்கோங்க, அது ரொம்ப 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 சிறப்பு. அந்த மூர்த்த லக்னம் தான் நிறைய பேர்த்துக்கு விடிவு காலத்தை கொடுக்கும். ரைட். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும் இடத்தில் ஒரு யோகம் உண்டு. வேலை செய்கிற இடத்துல என்ன நடக்கும்னா உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு. ஃபஸ்ட்டு வேலை உண்டு. வேலை போயிருமோ இல்லையா, ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும். அஷ்டம சனி காலத்தில் வேலை உண்டு. அதை விட வேலையில் கொஞ்சம் ஒர்க்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். நிறையா ஒர்க் ஆல்ரெடி அப்படி தான் சார் இருக்கும் அப்படிங்கிறீங்களா? வேலையில் பளு இருக்கும், ஆனால் வேலை உண்டு. நீங்கள் நிறைய பேர்த்துட்டு ஒர்க்கை பிரித்து கொடுத்து வாங்கி அதை நீங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ கீழே நீங்கள் சூஸ் பண்ணுற பர்சன்ஸ் ரொம்ப க்ளவராக சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வார்த்தைக்கு கரெக்டாக புரிஞ்சு செயல்படுற மாதிரி க்ளவரான பர்சனாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் தான் வேலைக்கு போகிற இடத்துல புதுசாக கற்றுக்கிற யோகம் வந்திருக்குங்க. அதாங்க பொதுவாக அஷ்டம சனி காலத்தில் சனிக்கு பரிகாரம் சிறந்த பரிகாரமாக படிக்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் போகிறேன், 1 மந்த் கோர்ஸ் போகிறேன், 2 மந்த்ஸ் கோர்ஸ் போகிறேன், அந்த மாதிரி கோர்ஸுகள் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறையா படிக்க வேண்டிய காலகட்டம். உங்களை அப்டேட் பண்ணிக்கணும். அஷ்டம சனி காலத்தில் உங்களை அப்டேட் பண்ணிட்டா சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். இப்போ நான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா இப்போ சொன்னோடனே ஒருத்தர் computer science artificial intelligence science course போகிறேன், data science with artificial intelligence already அவர் பண்ணிகிட்ருக்காரு, அதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணுறேன், EDX கோர்ஸா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவர் அடுத்து டெவலப் பண்ண போகிறார். அவரை டெவலப் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்தார். அவரே சொன்னார், ஏஐ டெக்னாலஜி எங்கள் அவர் கேமரா ஃபீல்டு நான் எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு கோர்சஸ் போகிறேன் அப்படின்னார். நான் சொன்னேன், இப்போ தான் கமல் சார் போயிட்டு வந்தார் அந்த மாதிரியான்னு கேட்டேன். நான் அவன் சொல்லிட்டு அது மாதிரி என்னமோ சொன்னார், இன்னும் கொஞ்சம் நிறைய வித்தியாசம் சொன்னார். அந்த மாதிரி விஷயங்கள் ஆமாங்க எங்கள் இதில் இருக்குது, நிறையா இருக்குது, நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லெவலுக்கு நாங்கள் இது பண்ணணும் அப்படின்னு மாதிரி. அப்போ அவங்க அது மாதிரி கற்றுக்க வேண்டிய காலகட்டம். நான் வெளிநாட்டுக்கு உண்டு. இப்போ புது தொழில், ஃபஸ்ட்டு தொழிலை பற்றி, புது தொழில் புது முயற்சிகள் உங்கள் பேரில் போட்டு பண்ணுறோமா, ஃபேமிலி யார் பேர் போட்டு பார்க்கலான்னு பண்ணணும். உங்கள் பேர்லங்கிறது நான் ரெஃபர் பண்ணுறதில்ல. லக்ன ரீதியாக தசாபத்தி மற்ற அம்சங்கள் பார்க்கணும், அதை பற்றி தான் ஃபைனல் டிசிஷன். இருந்தாலும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு புது தொழில் சம்மந்தப்பட்டதில்லை. ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை அப்படியே அறுவடை செய்கிற நேரம்.
புது ஆப்பர்ச்சுனிட்டியில் கவனம். இந்த நேரத்தில் குரு பகவான் 11லிருந்து 3, 5, 7 பார்க்குறார். சுப செய்திகள் வரும். நல்ல காலம் பிறக்கிற காலகட்டங்கள் உண்டு. மனதுக்கு இதமாக சந்தோஷமான விஷயங்கள் நிறைய பேச போகிறீங்க. உடல் உழைப்பு நிறையா இருக்கும். முடிவுகள் மாறிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு பண்ணலாம்னு நினைப்பீங்க, இன்றைக்கும் செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி செஞ்சே ஆகணும் பையன் 2 நாள் தள்ளிப்பாங்க. அப்போ அது மாறுதலுக்கு உட்பட அதை மட்டும் கிளவராக பயன்படுத்திக்காங்க. இது தொழில் ரீதியாக இருக்கும். இப்போ தொழிலுக்கு விளம்பரம் கொடுத்த வேண்டிய அம்சம் உண்டு. புது புது ஆட்கள் எடுக்க வேண்டியது, பர்ச்சேஸ் பண்ணுற இடம், விற்கிற ஆட்கள் ரெண்டுமே மாறுதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு பக்கம் வாங்கி விற்றுட்ருப்பீங்க, அப்போ அதுக்கு ஏஜென்ட்டோ யாரோ ஒருத்தவங்க மாற போகிறாங்க. சேல்ஸ் பர்சன் அவங்க நிறைய பேர் உங்களுக்கு நிறைய பேர்த்த அனுசரித்து போக வேண்டிய நேரம். அப்போ டெவலப் பண்ணிக்கோங்க. ரைட். குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயி, சினிமா சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட்டு, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவங்களுக்கு யோகமான காலகட்டம். சனிச்சந்திரன், சனி பகவான் பார்த்திங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, விவசாயம், அக்ரிகல்ச்சரில், அப்புறம் சினி ஃபீல்டு, ஹோட்டல், இந்த இண்டஸ்ட்ரிக்காரங்களுக்கு ஏன்னா ஒரு அஷ்டம சனி தாக்கம் கொஞ்சம் குறைவு. ஏன்னா சனிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜின்னு வருங்க. இப்போ டெக்னாலஜி பேஸ் பண்ணியே போகிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவு. ஆனால் என்ன ஒர்க்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் வேலை இருக்கும். ஆனால் இரவு நேரம் வேலையாக இருக்கும், ஒர்க்கிங் டைம் மாறிடும். இந்த புது புது சேட்டலைட் டெக்னாலஜி இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தார். அது மாதிரி மாணவர்கள் பேசுவோம். மாணவர்களுக்கு உண்டான காலகட்டம் வெகுவாக சூப்பர். மாணவர்கள் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் நல்லா வின் பண்ண போகிறீங்க. நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது, நிறையா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கனால ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். காலேஜ் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தொலைதூரம் சென்று படிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதி பிரகாசமாக இருக்கிறது. என்ன வீட்டை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி வரும். ஹாஸ்டல் தங்கி படிக்கிறேன், வெளிநாடு போனேன், அந்த மாதிரி அப்போ உண்டு. இப்போ கணவன் மனைவி அந்யூன்யம். இப்போ சிறு பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாகவோ பிஸ்னஸ் சிறு பிரிவு உண்டு. இப்போ ஒருத்தர் இருந்தார், அவர் மனைவி லண்டன் அவங்க போகிற அம்சம், லண்டனும் ஜெர்மனியோ ஒரு இதுக்கு போகிறாங்க. கணவர் சிம்மராசி, அவர் போகிறேன் அப்ளை பண்ணி நானும் விசா அப்ளை பண்ணுறேன். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி, உங்கள் ஒய்ஃப் மட்டும் தான் போயிட்டு வர அம்சம் இருக்குது உங்களுக்கு இல்லைண்ணா. இல்லை சார் நான் அப்ளை பண்ணிட்டேன் சார். நான் திருப்பியும் கால் பண்ணார். சார் அது கிடைக்கல, ரிஜெக்ட் ஆயிடுச்சு, 12,000 ரூபா செலவு, திருப்பி ரீ அப்ளை பண்ணால் 12,000 வருது, பண்ணலாமான்னாரு. சார் வெயிட் பண்ணுங்கள், இந்த கிரகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்க தனியாக 1 மந்த்து போயிட்டு வரட்டும். சிறு பிரிவுங்கிறது அவங்க ஜாதக ரீதியாகவும் உண்டு, கோச்சா ரெண்டுமே கம்பைனாக காட்டுது, விட்டுருங்கண்ணே. அப்போ சிறு பிரிவு இருக்கும், அது சுபமாக மாற்றிக்கங்க. ஒரு வாரம் 10 நாள் இப்படி இருக்கும், அது மற்றபடி சுமையாக இருக்கும். ரைட். இப்போ குழந்தைகளால் பெருமைப்படுகிற சூழ்நிலை. குழந்தைகள் படிப்பு சம்மந்தமாக சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் தான் குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ண தோணும். அவங்க உடல்நிலையை கவனிக்க தோணும். ரொம்ப நாளாக உடம்பு பிரச்சனை இருந்துகிட்ருக்கும், அதை இப்போ சரி பண்ணிடுவோம். ஒரு சிலர் கண்ணும்பாங்க, ஒரு சிலர் இருமல்பாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு தொந்தரவு இருந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவோம், பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ ஸ்போர்ட்ஸில் போடுறதுக்கு, மியூசிக்கில் போடுறதுக்கு, அந்த மாதிரி அவனுக்கு என்கரேஜ் பண்ணுற காலகட்டம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். எட்டாம் இடத்து சனி வரும்போது பூர்வீகத்தில் என்னென்ன பிரச்சனையும் அத்தனையும் சால்வ் பண்ணியிருந்தா உனக்கு இது உனக்கு இது இறைவனே பிரித்து கொடுத்துருவார். இறந்தவர் சொத்துக்கள் வருகிற காலகட்டங்கள், கேஸில் ஜெயிக்கிற காலம். யாரோ ஒருத்தங்க இப்போ ரொம்ப நாள் முன்னாடி போட்ட வம்பு வழக்குகள், கேஸுகள் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு வெற்றி வர வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட யோகம் மட்டும் கொஞ்சம் அளவாக பயன்படுத்திக்கணும். இப்போ தான் இப்போ இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இதில் பெனிஃபிட் எடுக்க வேண்டிய நேரம். இப்போ 8ல் இருக்க சனி ரெண்டாக பார்க்கறனால எனக்கு கையில் இருக்கிற பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். போட்டி பொறாமைகள் இருக்கும், இருந்தால் உங்களை வெற்றி பெற இது உண்டு. இப்போ சிறு சிறு விரயங்கள் இருக்குங்க. இந்த ஹெல்த் வைஸ் மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து தான் போகும். இல்லை ஒரு சில உங்களை பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நாள் உங்களை உங்கள் காசை ஏமாற்றி வாங்குற மாதிரி தெரியும். ஒரு சில நாள் நீங்கள் அவாய்டும் பண்ண முடியாது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த சுச்சுவேஷன் எப்படி டேக்கிள் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. திடீர்னு அவங்க கேட்டாங்க இவங்க கேட்டாங்க, அந்த நேரம் பார்த்து நம்புற மாதிரியே இருக்கும். தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலத்தை தாழ்த்துவது சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கோயில் வழிபாடாக குறிப்பாக ராகுகேது பரிகாரம் செய்துக்க சிறப்பு. சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட திருநள்ளாறு, குச்சனூர், இல்லை நிறைய சனீஸ்வரர் கோயில்கள் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துக்கு சென்று வருவது. குறிப்பாக காகத்துக்கு உணவு வைக்கிறது, உணவோட காகத்துக்கு தண்ணீர் வைக்கிறது சிறந்த பரிகாரங்க. பறவை பட்சிகள் நிறைய சாப்பிட, அது நேர் வீடு இல்லையா? அப்போ அங்கே இருக்கும்போது உங்களுக்கு நிறைய தோஷங்கள் விலகும், கந்திஷ்டிகள் விலகும். கந்திஷ்டிகள் விலகும் ஃபஸ்ட்டு. செய்வனை இது மாதிரி கோளாறு இது மாதிரி எதாக இருந்தாலும் வைக்க விடாமல் தடுக்கக்கூடியது பறவை தோஷங்கள். இல்லைன்னா உணமுற்றவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிக்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுதான் ரைட். இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ராசி எண்களாக உங்களுக்கு 1, 9 மற்றும் 3 இது பயன்படும். 9 பாதகம்னு பார்க்க வேண்டாம், இந்த நேரத்தில் பயன்படுத்துங்க, ரொம்ப இதாக இருக்கும். இந்த நேரத்தில் மூணாம் நம்பர் தான் ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். அது லாபத்துலேயும் ஒன்று. அதிசாரத்தில் வேறு வருவார் கொஞ்ச நேரத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய நேரமாக பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தேவைப்பட்டால் வாங்குங்கள், அவசரப்பட வேண்டாம். இடம், வீடு, வண்டி, சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ஆதாயம் இயற்கையாக வரும். நீங்கள் ஃபுல் ஃபோர்ஸாக பண்ண வேண்டாம். கையிருப்பு பணத்தை கொஞ்சம் கெட்டியாக பார்த்துக்கங்க. சின்ன சின்ன விரயத்திலிருந்து வெளியே வர வேண்டிய புது முயற்சிகள் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். அது உங்கள் மனைவி பேர்லேயோ இல்லை பெண்ணாக கணவர் பேர்லேயோ போட்டு குழந்தைகள் பேர்லையோ போட்டு பண்ணுவது பெட்டர். ஒரு சில இதெல்லாம் நீங்கள் டிஸ்கஷன் பண்ணி அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டர்ஸ் அஸ்ட்ராலஜியில் கேட்டுட்டு பண்ணுவது ரொம்ப முக்கியம். தனித்து முடிவெடுக்க வேண்டாம். உங்கள் சிந்தனை உங்களை ஏமாற்ற வாய்ப்புண்டு. சனி பகவானுக்கு வலிமை உண்டு. அறிவழியாக மாற்றிடும், கண்ணை மறைக்குதும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரம் காலம் அதை மட்டும் பார்த்துக்கங்க. ரைட். வேறு சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.